வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம அவுளில் தான் உப்புமா செய்ய போகிறோம். இந்த பாருங்கள் அவுள், இதில் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். ஒரு கப்பு அவுளுக்கு பாருங்க ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இது சின்ன பச்சை மிளகா சின்னதாக இருக்கனால ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கனால ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பாருங்கள் என்ன செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். வெங்காயத்தை அரிஞ்சு போட்டேன், அதில் வச்சு மூடி பாருங்கள் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இன்னும் அடுப்பை பற்ற வச்சு செய்வோம். இந்த அவலை ஒரு பெரிய கிண்ணத்தில் மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இப்படி பிசைஞ்சிக்குவோம். பாருங்கள், தண்ணி ஊற்றி பிணைஞ்சு இப்படி அமுக்கி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சிருவோம். பாருங்கள், பாருங்க கடுகு உளுந்தும் போட்டு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு அதை போட்டுக்குவோம். பொரிஞ்சோடனே இந்த இஞ்சி போட்டுக்குவோம், கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இந்த அரிஞ்ச வச்ச பச்சை மிளகாவையும் போட்டுக்குவோம். இந்த வெங்காயத்தையும் அதிலே போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதங்கினோன்னே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சு. இன்னும் அடுத்தது இந்த அவுளை நினச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாருங்க நல்லா தான் இருக்குது. இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க.
நான் இப்போ ரவை இல்லாதனால ஒரு அவசரத்துக்கு இதுதான் செய்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதான் இதில் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நைட் நேரமாக இருக்கனால தேங்காய் போடலை. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு அப்படியே கொடுத்துருவேன். தேங்காய் நைட்டில் போட்டாக்கா நெஞ்சியை கறிக்கும், அதுக்கு தான் தேங்காய் போடலை. பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா புழு புழுன்னு அவுள் உப்புமா ரெடி. பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இப்படி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.